ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்க தான் உங்க Durgagandhi Rithika.
நாங்க தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika.
இவன் டுபு டுபு டுபுங்கிறான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, நாங்கள் வந்து எங்கள் வாழ்க்கையிலே முதல்ல எத்தனை வருஷத்துல நாங்கள் டேஸ்ட் பண்ணாத ஒரு பொருளை வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு பார்க்க போகிறோம். எல்லாமே சாப்பிட்ட பொருள் தான். ஆனால் இந்த மாதிரி இந்த ரம்ஜான் இந்த நோன்பு டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதை டேஸ்ட் பண்ணி பார்த்ததே இல்லை. அதனால சரி ஓகேன்னு சொல்லிட்டு நாங்களும் ஃபைனலாக வாங்கிட்டோம். அதுதான் இந்த திவால் iftar Box. Iftar Box தான் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் தலப்பாக்கட்டியில் தான் நாங்கள் வந்து வாங்கினோம். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு சொல்கிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
போலாம்.
என்ன சுருதி பண்ணிட்டு இருக்க?
அவசியம்
நம்மெல்லாம் எங்கே கிளம்பிட்டு இருக்கோம்?
எங்கேயும் போகல.
சுருதி பாருங்க, பாப்பாக்கு டெய்லி ஒரு ஹேர் ஸ்டைல் தான். இன்னைக்கு ஒரு ஹேர் ஸ்டைல். அடுத்தது ரித்திகா வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கு. தன்வந்த் எங்க? தன்வந்த் இங்க பாரு, ஹாய் சொல்ல, ஹாய் சொல்ல. ஆ ஆரம்பிச்சிட்டான் பட்டு பட்டு பட்டுன்ட்டு.
நீ பேசுறத கிண்டல் பண்றான்.
நீ முன்னாடி என்ன சுருதி பண்ணிட்டு இருக்க?
அது ஸ்டைல்.
அடுத்து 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 ரித்திகா நீ வா. சோபி தன்வந்துக்கிட்ட என்னன்னு கேளு.
நண்பன் நண்பன் என்னாச்சு? இங்க வா, நண்பன் என்னாச்சு? வா. என்னாச்சு? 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 சுருதி என்ன படிச்சு? சுருதி என்ன படிச்சு? சுத்தி அடிச்சா? சுத்தி அடிச்சிடலாமா? சுத்தி அடிக்கலாம்.
சுருதி அடிச்சது அடிச்சது நானு.
சுத்தி அடி. போ, போ, போதுமா?
இப்ப பாப்பாக்கு என்ன ஹேர் ஸ்டைல்? அதே ஹேர் ஸ்டைலா?
சரி சரி சரி. என் பிள்ளைங்க மேல கண்ணான கண்.
யாரு கண்ணு வச்சா?
நானே கண் வைக்கிறேன்.
என்னது பாலா?
சாமி இந்தம்மா டஸ்ட்பின்ல போடுமா. சோய்மா சோபி கண்ணு
சோபி பரவாயில்ல ரித்திகா இருக்கட்டும், நீ கிரீன் போட்டுக்கோ.
வாசம்
சோபி திரும்ப பார்க்கலாம் பேக்ல உன்னோட ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்கு. ஏ முன்னாடி போடாத கிளிப்பு, பின்னாடி இருந்து போடு. ம் இன்னைக்கு எல்லாரும் காலையில எந்திரிச்சு தலைக்கு குளிச்சு எல்லாம் கிளம்பி இருக்கும் ரெடியா.
எதுக்கு?
சும்மா
இவன் மட்டும் குளிக்கல, இந்த பையன் மட்டும் குளிக்கல.
இல்ல, அவன் ஏற்கனவே முடிச்சான்.
இந்த பையனுக்கு காய்ச்சல் வந்துருச்சா? இல்ல இல்ல சளி பிடிச்சிச்சு. ஆ சளி பிடிச்சிச்சு.
சளி அது என்னால தான் குடிச்சது, என்னால
காலையிலேயே தான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு வந்தோம். காலையில ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு வந்து டானிக் ஊத்துந்து தூங்குறான் தூங்குறான் தூங்குறான், ஏகப்பட்ட தூக்கம் தூங்குறான்.
அதுக்கு வந்து எதனால வந்து நான் டெலிவரி எனக்கு இருந்த காய்ச்சல் ஃபீவர் சளி எல்லாம் அவனுக்கு அப்படியே இப்போ அந்த
ஆ டாக்டர் கிட்ட நான் பாப்பா அந்த பால் வேணாம் ரித்திகா. சோபி நான் அழுக்கு பால் வெளியே போடு, இந்த பால் வச்சு தம்பி விளையாடவே. ஆமா சுருதி, நான் டாக்டர்கிட்ட கேட்டேன், தம்பிக்கு சளி பிடிச்சிருக்கே, இப்போ அவங்க அம்மாவுக்கு என்ன சாப்பிட்றது கொடுக்கலாம் என்ன சாப்பிடக்கூடாதுன்னு கேட்டேன்.
ஆ
அப்படிலாம் எதுவுமே இல்லை, அவங்க அம்மா என்ன வேணா சாப்பிட்டோம், அவங்க அம்மா கொடுக்குற பாலில் தான் அவனுக்கு இம்யூனிட்டியே இருக்கு, அவங்க சத்தா அவங்களுக்கு பிடிச்சதை சாப்பிட்டோம், நீங்கள் எதுவுமே சொல்லாதீங்க அப்படின்ட்டாங்க.
ஆ
பால்
ஆனால் தம்பிக்கு மட்டும் குளிக்க வைக்க வேணாம், பவுடர் அடிக்க வேணாம், உடம்பு தொடச்சு விட சொன்னாங்க.
அந்த பாலா?
அந்த பால் வெளியே விளையாடுங்க, அந்த பால் அழுக்கா இருக்கும், இப்பதான் வீடு தொடச்சு விட்டேன்.
பாலா அதான்மா.
இல்லம்மா, நான் அதை வீரத்தழும்பாக்கி கொண்டு வந்து.
தழும்பு தழும்பு வேற தழும்பு.
ஆமா, அன்னைக்கு ஒரு நாள் வீரத்தழும்பு ஆயிடுச்சு.
ம் இங்க பாருங்க, அவன் விளையாடுறான்.
ஏய் போடா, என்ன எனக்கு போயிடா போய் எடுன்றான்.
என்ன சொல்றான்
இந்தாமே. ஆ, போ, பத்துட்டு போலாம். தலை எனக்கு காட்டக்கூடாது சரியா? ஆட்டுனா ஜடம் குறைஞ்சா போயிடும்.
தன்னந்த்? என்ன பண்ற தன்னந்தா? நான் என் மேல கோவத்துல வேற இருப்பான், நான் வேற மிரட்டிட்டேன். தன்வந்தா என்ன பண்ற? இங்க பாரு, இன்னும் கொஞ்சம். டேய் என்ன பண்ற? என்னம்மா பண்ற?
இப்பதான் ஆட்டக்கூடாது.
என்னம்மா? ஆ என்னம்மா என்ன?
கரெக்டா அப்பாவே தான்
பாய்.
எடுமா எடுமா எடுமா. இங்க யார் உச்சா விட்டு வச்சது?
போட்டா
தன்வந்தனா? தண்ணியில் மிதிச்சிட்டா, காலத்துக்கு மேல வச்சுக்கிட்டான்.
நீ ஆட்டுனா.
தண்ணியில படாம எப்படி ஏறுறான் பாருங்க இவன். இங்க பாத்தீங்கன்னா நம்ம எல்லாம் சூப்பரா கிளம்பி ரெடியா இருப்போம். வந்ததும் நம்ம வந்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். இது பாப்பாங்களுக்கு ரெண்டு பேருக்குமே தலை சீவி விட்டுட்டு இருக்கு.
ஐயோ என் சூடே.
நான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். ஆ காலையில எங்க சுருதி தான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு சமையல். என்ன குழம்பு வச்சு சுருதி?
கத்திரிக்காய் குழம்பு.
ஆ
நான் சமைக்கிறதுல எங்க மாமா சூப்பரா இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஏ நேற்றுக்கு முள்ளங்கி சட்னி நான் சாப்பிடவே இல்லை சுருதி, டேஸ்ட் கூட பண்ணி பார்க்கல.
நீ பண்ண பண்ணல, எனக்கு என்ன, மாமா பண்ணிட்டாரு.
ஆ எங்க வீட்டுக்காரர் சாப்பிட்டு சூப்பரா இருக்கு அப்படின்னாரு.
ம்.
ஃபர்ஸ்ட் முள்ளங்கி சட்னியா அப்படின்னாரு, அப்புறம் போட்டதுக்கு அப்புறம் நல்லா இருக்குனாரு. எல்லாத்தையும் எடுத்து வச்சிடுறியா? ஆ சரி எடுத்து வை, பார்க்கலாம் எப்படி இருக்கிறதையும் கலைச்சி தான் போடுவான். எடுத்து வைக்கிறான்டாப்பா அழகு பையன். எடுமா எடு எடு டக்கு டக்குன்னு எடு. வருது வருது வருது. வாட்டர் பாட்டிலும் கொடுப்பாங்க போல. ஏய் எடுத்து வச்சுட்டான்டா. ஏ குட் பாய். ஏ டன் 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 சொல்லு பெரியமாட்டா. டன் ஐஃபை ஐஃபை. வா ஹேண்ட் வாஷ் பண்ணலாம், வா கை கழுவலாம். அக்கா உள்ள வந்துட்டாங்க, கை கழுவிட்டு சாப்பிடலாம் போ. ஓகே நம்ம எதிர்பார்த்தது வந்தாச்சு.
பார்க்காத ஷோபி, அது சர்ப்ரைஸ்.
அவங்க அம்மா மடியிலே உட்காரணும்பா.
எங்க செல்லம்.
ம் சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையிலே முதல் தடவை நானும் சரி சுருதியும் சரி, இப்போ என்னன்னு கூட எங்களுக்கு தெரியாது. ஏன் சுருதி?
ஆமா.
நம்ம ஃபர்ஸ்ட் டைம் பாப்பாங்களுக்கு இப்போ தான் வாங்கி தரோம். இது பேர் என்னது? இஃப்ட் இஃப்தார் இஃப்தார் பாக்ஸ். இஃப்தார் பாக்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கியிருக்கோம். நோம்பு டைம்ல அந்த அவங்க வந்து அந்த விரதத்தை முடிக்கிறதுக்கு
நாங்களும் நோம்பு பண்ணிட்டோம், காலையில சாப்பிடல.
நோம்பு டைம்ல அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து இது பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டிருக்கேன். இது எப்படி வாங்கலாம்னு ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணோம்னா, நம்ம இர்ஃபான் அவங்க சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலரா அந்த வீடியோ போட்டுட்டு இருந்தாங்க. அது பார்க்குறப்பயே ஒரு ஆர்வமா இருந்துச்சு இல்ல, அந்த சாப்பாடுலாம் வாங்கி சாப்பிடணும்னு சொல்லிட்டு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு சுருதி கிட்ட காலையில சொல்லியிருந்தேன். நேற்று நைட்டே பேசியிருந்தேன்ல, நேற்று நைட்டே பேசியிருந்தேன் சுருதி இன்னைக்கு வந்து நம்ம இதை வாங்கி சாப்பிட்டு போத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
நேற்று நைட்டு சொல்லிருந்தோம்.
அதனால காலையில பாத்தீங்கன்னா வீட்டுல இந்த கத்திரிக்காய் குழம்பும் சாப்பாடும் வச்சுட்டு மதியத்துக்கு நாங்கள் இதை வாங்கிட்டோம். இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். பேக்கிங் சூப்பராக பண்ணியிருக்காங்க சொல்லி
ம்.
இங்கிருந்து ஒட்டியிருக்காங்களா? அது நாங்கள் இதுல இருந்தா வாங்க, பீஸா இல்லை பாப்பா, இதான் என்ன.
கீழே இருக்குது பீஸாவா? அப்புறம் மூணு பீஸா.
ஆனா இதுல என்னதான் இருக்குன்னு தெரியல, ப்ராப்பரா இருக்குமாங்கிறது எங்களுக்கு தெரியாது. நீங்க யாராவது நம்ம சேனல் யாராவது முஸ்லீம்ஸ் பாக்குறீங்க அப்படின்னா எனக்கு வந்து கண்டிப்பா சொல்லுங்க. ஏன்னா நமக்கு ஒரு ஆசை சாப்பிட்டு பார்க்கணும்ல எதா இருந்தாலும். இது சுத்தி கயிறு இருமா.
மாட்டிக்கினார் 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 மாட்டி.
வாட்டர் பாட்டில் கூட கொடுக்குறாங்களா சுத்தி.
அதுக்குள்ள ஏதோ இருக்குது வாட்டர் பாட்டிலுக்குள்ள.
இருமா இருமா.
இங்க பாரு, இதை வேற ஒட்டி கொடுத்துட்டாங்க, இதுக்கு மேல ஒட்டிட்டாங்க. இதுக்குள்ள ஜூஸும் வாட்டர் பாட்டிலும் இருக்கு.
ஐ ஜூஸ்.
ஜூஸ் வாட்டர் பாட்டில் அப்புறம் எடுத்துக்கலாம், ஏன்னா சோறு திங்க மாட்டாங்க நம்ம அதை திறந்தோம்னா. சரி ஓகே, இதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட திண்டுக்கல் தலப்பாக்கட்டில இருந்தா பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து இந்த iftar Box வந்து நான் வாங்கிறேன். பேர் கூட நான் கரெக்டாக சொல்றேன்னான்னு தெரியல. சாப்பிடலாமா?
Yes.
இல்லை என்ன இருக்குன்னே தெரியல. நான் கூட பெரிய பாக்ஸாக வரும்னு நினச்சேன், துளுண்டு தான் இருக்கு.
Yes.
கொஞ்சம் குவான்டிட்டி அது என்னது இவ்வளோதானா?
Yes. It's confirm. எங்க காணுங்க?
எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
அம்மா, நான் இதை நிறைய வீடியோல பார்த்திருக்கேன். இப்பதான் எல்லாருமே சாப்பிடுவாங்க.
ஆ அதான் நம்ம வீட்லயுமே சாப்பிடலாம்.
ஹோட்டல் போயிட்டு சாப்பிடுவாங்க. பிரியாணி ஒரு ஒரு பிளேட் ஃபுல்லா வரும்.
ஆ ஆனால் இதில் குவான்டிட்டி கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கு. நான் வேற மூணு தான் வாங்கினேன்.
ஆனா குலாப் ஜாமுன்ல இருக்கு.
ஆமாம் சரி வாங்க பக்கத்தில் வாங்க, என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு நான் சொல்லிடுறேன்.
வாட்டர்மெலன்.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம். இவங்க வந்து ஸ்டார்டிங்கில் வந்து பேரிச்சம்பழம் சாப்பிட்டு தான் அந்த நோன்பு வந்து திற திறப்பாங்களா எப்படி சொன்னாங்க. நோன்பு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் இது பண்ணுறப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த பேரிச்சம்பழம் சாப்பிடுவாங்களாம். அப்புறம் வாட்டர்மெலன் கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு சிக்கன் பீஸ் போட்டு ஒரு சிக்கன் கிரேவி. ம் நல்லா இருக்குல்ல?
அது புரோட்டாவுக்குன்னு நினைக்கிறேன்.
நான் சாப்பிட்டு பார்த்து மட்டும் நல்லா இருக்கான்னு கேட்குறேன்.
அது வந்து பரோட்டாக்கு.
அப்புறம் ஒரு குலோப் ஜாமுன் கொடுத்துருக்காங்க. தண்டு வந்து பார்க்கலாம். அப்புறம் கோலா உருண்டை, நம்ம நான் சொதப்பின விஷயம், மட்டன் கோலா உருண்டை ரெண்டு கொடுத்துருக்காங்க.
ம்.
சிக்ஸ்டி ஃபைவ் கொடுத்துருக்காங்க. பிரியாணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப குவான்டிட்டி கம்மியாக இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ரேட் ஒரோட ஒன்னோடதுவே நானூற்றி இருபத்தேழு ரூபாயோ முப்பத்தேழு ரூபாயோ. ஆனால் நான் எது இன்னும் கொஞ்சம் பிரியாணி அதிகமாக கொடுத்துருக்கலாம்.
உக்காரு.
இவ்வளோ கம்மியாக கொடுத்தா அது எப்படி நமக்கு வந்து இது வந்து மேபி இது வந்து ஒரு ஆள் சாப்பிட்றாங்கன்னா வேணா வயிறு வேணா நிறையலாம்னு நினைக்கிறேன்.
ம்ஹும்.
ஆனால் நிறைய இதில் பிரியாணி கொஞ்சம் ஜாஸ்தி கொடுத்துருக்கலாம். எனக்கு மனசே விட்டு போச்சு. நான் கொஞ்சம் நல்லா பிரியாணி நிறைய கொடுப்பாங்கன்னு நினச்சேன். தயவு செஞ்சு திண்டுக்கல் தலப்பாக்கட்டு பிரியாணிக்காரங்களா கொஞ்சம் பிரியாணி சேர்த்து வச்சு அனுப்புங்க. இந்த ப்ரொமோஷனோட நான் காசு கொடுத்து வாங்கியிருக்கேன். அப்போ எல்லா பாக்ஸும் அப்படிதான் இருக்க மாட்டேங்குது.
ஆமா.
என்ன சொல்றது, இவ்வளோ கொஞ்சோண்டு தான் இருக்கு.
நான் இதை
ஏ சீச்சு
இது தன்னதையும்
அப்படி சொல்லக்கூடாது சுருதி, பையன் மேலே. அப்புறம் பரோட்டா மறக்காம மறந்துட்டேன். பரோட்டா வந்து ஒன்று வச்சுருக்காங்க. அதான் சிங்கிளாக ஒரு ஆள் சாப்பிட்றாங்கன்னா இந்த அளவு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
நான் எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன்.
இரு நான் ஓப்பன் பண்ணிட்டேன்.
ஓகே,
நான் வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு ஒரு பாக்ஸ் வாங்கியிருந்தேன், அதை வந்து ஓரம் தள்ளிடலாம். எங்களுக்கு ரெண்டு பாக்ஸ் வாங்கியிருந்தேன், பிரியாணி நிறையா வரும்ன்ட்டு. ஆனால் பிரியாணி கம்மியாக தான் இருக்குது. அதனால் அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டில் இருக்கிற சாப்பாடு திரும்ப சாப்பிட வேண்டிய நிலைமை.
ம் இதா கடி கடி
என்னது? ஏய் குலோப் ஜாமுன் ஃபஸ்ட்டு கொடுக்காத, முதல்ல சாப்பாடு கொடு.
நல்லா இருக்கா? அவன் அதான் கேக்குறான்.
அப்புறம் வாட்டர் பாட்டில் கொடுத்துருக்காங்க, ஜூஸ் கொடுத்துருக்காங்க.
இங்க
உட்காரு.
வாட்டர் பாட்டில் குட்டியா இருக்கு. அடுத்து ஜூஸ்,
ஆனால் இது வந்து
மேங்கோ ஜூஸ்.
நமக்கு அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகலை. ஃபஸ்ட் டைம் வாங்குகிறோம். கொஞ்சம் பிரியாணி மட்டும் எக்ஸ்ட்ரா வச்சுருந்துருக்கலாம். கொஞ்சோண்டு சோறு வச்சு அனுப்பிச்சு விட்டீங்களே, மனசே கஷ்டப்படுத்தி விட்டீங்க. இதா மாசா ஜூஸ் பார்த்தீங்கன்னா அந்த மூணு பேக்கையும் மூணு கொடுத்துருக்காங்க.
ஆளாளுக்கு நாங்க மூணு எடுத்துக்கிறோம்.
வாட்டர் பாட்டில் கொடுத்துருக்காங்க. அதான் ஒரு ஆள் சாப்பிட்றது கரெக்டாக இருக்கும். அப்போ ஆளுக்கு ஒன்று வாங்கியிருக்க மாட்டோம் சுருதி. ஆ சூட்டு சுருதி, ஊட்டு ஊட்டு
எனக்கு
தரேன் தரேன். சுருதி சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லு.
சூப்பர் சொல்லு, சூப்பர்
இருத்திக்கா நான் டேஸ்ட் சாப்பிட்டு நான் சாப்பிட்டு பார்த்துட்டு கொடுக்குறேன். நீ சாப்பிட்டு.
சூப்பர், நல்லா இருக்கு. டேஸ்ட் வந்து நல்லா இருக்கு.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் பேரிச்சம்பழத்தை தான் ஸ்டார்ட் பண்ணேன். நானும் கடவுளை வேண்டிக்கிறேன்.
அல்லா அப்படின்னு
சீடு தான் கொடுத்துருக்காங்க.
நான் பேச்சப்படல சீர் தானே இருக்கும்.
ம் பிரியாணி கூட பார்த்தீங்கன்னா எம்டி தான் கொடுத்துருக்காங்க.
எந்திரிச்சிட்டோம், எந்திரிச்சிட்டோம்.
பீஸ் இருக்கிற பிரியாணி கொடுக்கல, எம்டி தான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் கோலா உருண்டை,
எம்டி ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. எப்படி இருக்கு?
கோலா உருண்டை சூப்பராக இருக்குது.
சிக்கன் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
அப்புறம் சிக்ஸ்டி ஃபைவ்
பரோட்டா மட்டும் எடுக்காதீங்க, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சாப்பிட்டு பார்த்துடா. நான் எல்லாத்தையும் சாப்பிட மாட்டேன். இந்த இதுக்கு பரோட்டாவுக்கு தான் இந்த கிரேவி எடுக்குது. பெப்பர் கிரேவி நல்லாயிருக்கு. ஃபைனலாக குலோப் ஜாமுன். மற்றபடி டேஸ்ட் எல்லாம் ஓகே. கொஞ்சம் பிரியாணி சேர்த்து வச்சிருக்கலாம். குவான்டிட்டி கம்மியாக இருக்குது. சரி நாங்கள் சாப்பிட போகிறோம். இவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பாப்பாங்க காலையிலேருந்தே சாப்பிடாம வெயிட் பண்ணி.
ஃபஸ்ட்டு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? சரி சரி.
ஃபஸ்ட்டு நல்லா இருக்கு.
ம் சரி சாப்பிடு சாப்பிடு. எப்படி சுருத்தி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கலாம். டேஸ்ட் நல்லா இருக்கும். கொஞ்சம் சாப்பாடு மட்டும் அதிகமாக வச்சிருக்கலாம்.
ம்
ஆ பரோட்டா கூட இன்னொரு பரோட்டா எக்ஸ்ட்ரா வச்சிருக்கலாம். சாப்பாடும் பார்த்தீங்கன்னா அந்த ரொம்ப குவான்டிட்டி கம்மியாக வச்சிருக்கணும். கொஞ்சம் அழுத்தி வச்சு இந்த பாக்ஸில் ஃபுல்லாக வச்சுருந்தாங்கன்னா மேபி கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
ஆனா அதுலயே கம்மி தான்.
இல்லை அதில் அமுத்தி வச்சிருந்தா கூட நல்லா இருந்திருக்குங்கிறேன். என்னம்மா ஆப்புமா ஊட்டுமா?
அம்மா சூப்பர் சொல்லி, சூப்பர்.
இங்கே பார்த்து கேமரா பார்த்து.
அங்க பாரு, சூப்பர்.
சூப்பர். ஹாய். சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ம் அங்கே ஒருத்தன் எந்திரிச்சிட்டான்.
அப்போ
எப்படி சோப்பி இருக்கு? நல்லா இருக்கலாம். இப்படிதான் நோன்பு துறப்பா இருக்கலாம். அது வேற வரல.
ஏன் என்ன சொல்லு? ரெண்டு பேரும் ஆளுக்கு பாதி எடுத்துக்கோங்க. வந்து மட்டன் குழம்பு உண்டு, அது நல்லா இருக்குல்ல?
ம், பரோட்டா நல்லா இருக்கு.
என்ன வேணும் அண்ணா?
நான் இந்த கோலா உருண்டையை மட்டும் எடுத்துக்கிறேன். கோலா உருண்டை சரி டேஸ்ட்டு சூப்பர்.
நல்லா இருக்கு, நிறைய இருக்கு சாப்பிட.
வாய் நல்லா கோலையா போகுதா
அவன் கோலா ஒன்று சாப்பிடுவான்.
தம்பி? அவ்வளோதான், நம்ம சாப்பிட ஆரம்பிச்சாச்சு ஃபேமிலியோட. ஃபேமிலியோட எங்களுக்கு இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஏன் சொல்லி இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டதே இல்லை.
நாங்க சாப்பிடுறது வந்து சில்லி, எங்க ஸ்நாக்ஸ் அதான்.
ஆ அவ்வளோதான் ஸ்நாக்ஸு. ஃபர்ஸ்ட் டைம் ஆசையாக இருந்துச்சுன்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்த்தோம். டேஸ்ட் சூப்பராக இருக்குது. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சொல்ல முடியாது, குறைய சொல்ல முடியாது. சரியான டேஸ்ட் இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது. குவான்டிட்டி மட்டும் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வச்சுருக்கலாம். மேபி ஒருத்தவங்க சாப்பிட்றாங்கன்னா அது கரெக்டாக இருக்கும். நான் திரும்ப சொல்கிறேன், ஒருத்தவங்க சாப்பிட்றா கரெக்டாக இருக்கும். நான் நிறையா இருக்கும்னு நினச்சிட்டேன். ஏன்னா ரேட் வந்து நானூற்றி முப்பது ரூபா பக்கம் இருந்துச்சு. சரி அவ்வளோ ரேட் கொடுத்து வாங்குறோமே, அப்போ கண்டிப்பாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா குவான்டிட்டி கொடுப்பாங்கன்னு நினச்சேன். நான் எதிர்பார்த்தது அங்கே இல்லை, குவான்டிட்டி கம்மியாக இருக்குது. பரோட்டா நல்லா இருக்கா? சரி சாப்பிடுங்க.
தோசை எப்பயும் போலதான் இருக்கு.
எல்லாமே எப்பயும் போல தாம்மா இருக்கும். இது வந்து புதுசாக நிறைய வெரைட்டி வச்சு சாப்பிட்றோம். முஸ்லீம்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்க வந்து இந்த ரம் இது வரனால ரம்ஜான் தானே சோபி, ரம்ஜான் ரம்ஜான் தானே சோபி, ரம்ஜான் வர்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா விரதம் இருக்காங்க.
ரம்ஜான்
அந்த விரதம் இருக்கிறதுனால அவங்க வந்து இந்த மாதிரி சாப்பிடுவாங்களாம்.
இந்த மாதிரி நான்
காலையிலேருந்து விரதம் இருந்துட்டு மத்தியானமும் சாயங்காலமும் நோன்பு திறப்பாங்களாம்.
அம்மா
ம் ம்
அப்புறம் எதுக்கு இதெல்லாம் புரோட்டா பிரியாணிலாம்?
ஆமாம், அது அப்படிதான், இதெல்லாம் அப்படிதான்.
உட்காரு தம்பி. புரோட்டா எது கொடுத்துருக்காங்கன்னா, ஒருத்தவங்களுக்கு வந்து பிரியாணி சாப்பிட்டு புரோட்டா சாப்பிட்டாங்கன்னா தண்ணி குடிச்சா அதை வயிறு நம்பிடும்.
ம்
அதனால ஒரு ஆளுக்கு கரெக்டாக சொல்லி அவங்க அமுச்சு விட்டுருக்காங்க.
நம்ம தான் கொஞ்சம் குண்டா சோறு எதிர்பார்த்து நம்ம தான் குண்டா சோறு எதிர்பார்த்துட்டோம் போல.
நான் கெஸ் பண்றேன், நான் கெஸ் பண்ணது அதான்.
கரெக்டு தான் நினைக்கிறேன். இதெல்லாம் சாப்பிட்டாவே வயிறு நிறைஞ்சிரும் சுருதி, ஒரு ஆளுக்கு நிறைஞ்சிரும்.
ஆ
நம்ம தான் கொஞ்சம் அதிகமாக எதிர்பார்த்துட்டோம். பிரியாணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சிருந்துருக்கலாம்னு தோணுது. ம் சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. இன்னொன்று என்ன தெரியுமா, அவங்க காலையிலேருந்தே எப்போ சாயங்காலம் நோன்பு இது பண்ணுவாங்களாமா, மதியமா சாயங்காலமான்னு தெரியல.
ம்
இப்போ காலையிலேருந்தே சாப்பிடாம இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
நைட்டு நைட்டு விரதம் முடிப்பாங்க.
முடிப்பாங்களா?
ம்
அப்போ முடிக்கிறாங்கிறப்ப காலையிலேருந்தே சாப்பிடாம இருக்காங்களா, அதனால அவங்களுக்கு வந்து கம்மி சாப் சாப்பிடவும் முடியாதுன்னு நினைக்கிறேன்.
அவங்கள அதிகம் சாப்பிட முடியாது,
நிறைய வெரைட்டி வெரைட்டி வச்சா கூட சாப்பிட முடியாது.
சாப்பிட முடியாது, லைட்டா மட்டும் சாப்பிட்டு இருப்பாங்க.
அதனால அவங்க அதுக்கேற்ற மாதிரி வேஸ்ட் பண்ணாத மாதிரி கரெக்டாக வச்சிருக்காங்க போல. என்னடா பார்த்துட்டு இருக்க?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. பாப்பாங்க சாப்பிட்டாங்க. வாட்டர்மெலன் சாப்பிட்ருங்க. வாட்டர்மெலன் பொறுமை பொறுமை. என்ன ஏப்பமே வந்துச்சு சோபிக்கு. வயிறு நம்பிருச்சா ஓரளவுக்கு? ஆ சரி, கத்திரிக்காய் குழம்பு இருக்கு, சாப்பிட்ரு சாப்பிட்ரு.
ஒயிட்.
அதை சாப்பிட்டாதான் ஜூஸ் தருவேன், இல்லைன்னா ஜூஸ் தர மாட்டேன். ஜூஸ் மட்டும் வேணும்ன்ட்டு எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இவன் ஒருத்தன் சாப்பிட்டு மேலே ஏறி படுத்துக்கிட்டான். அவன் கொதிச்சு கொதிச்சு பார்த்துட்டு இவங்க நம்மள யாரும் தூக்க மாட்டாங்களான்னு தூங்கிட்டான். ஓகே, எல்லாரும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. இப்போ ஜூஸ் ஜூஸ் டைம்.
எனக்கு அது
இந்தா மாசா தான் கொடுத்துருக்காங்க அந்த பத்து ரூபா பாக்கெட்டு. குடிங்க. குடுத்தன் வந்தா பெரியம்மா இப்போ ஓப்பன் பண்ணித்தா. சோபி இதை ஓப்பன் பண்ணி கொடு தம்பிக்கு. நான் கேமரா எடுத்துட்டு இருக்கணும். செட்டா பார்க்குறான் தன் வந்து. என்ன தன் வந்து அது என்னது? ஆ ஜூஸ் சொல்லு. ஜூஸ். ம் ஆமாம் ஆமாம். சுச்சு அது வாட்டர் பாட்டில்மா, அதில் குத்தி கொடுமா.
இதுவா இதுவா
எதாக இருந்தாலும் எல்லா பாட்டில் தான். ஒரு ஷேக் பண்ணிட்டு அப்புறமா ஓப்பன்.
இதுவா இதுவா
ஆ இப்போ இது பண்ணு. ம் கொடுத்துரு தம்பிக்கிட்ட. குடுறா.
குடி.
ஆ அதை எடுத்து
ஆஹா மேலே ஓப்பன் பண்ணி கொடு.
அதை எடுத்துடல உனக்கு. ஆ குடி.
குடி. அவன் ரியாக்ஷனை பார்ப்போம்.
ஏ சூப்பர்.
ஏ எப்படி இருக்கு? எப்படி இருக்குமா? தலை மட்டும் ஆட்டுறான் டிங்கிடக்கா டிங்கிடக்கான்ட்டு. தன்வந்த் எப்படி இருக்கு? டேஸ்ட் நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா? ஆஹா இதுக்கு மேலே பேச மாட்டான். ஆ சரி சரி சரி, அவ்வளோதான் சூப்பர். அது ஸ்ட்ரா போட்டு குடி ரித்திகா. ஆ அப்படிதான் குடிக்கணும் சரியா? மாசா பாட்டில் எப்பயும் நல்லா தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா iftar Box சுருதியோட ரிவ்யூ கேட்கலாம். சொல்லு சுருதி.
சாப்பாடு நல்லா இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் அதிகமா வச்சிருந்தா இன்னும் சூப்பரா இருந்திருக்கும்.
ஆ
எல்லாமே சூப்பரா இருந்துச்சு.
புரோட்டா செம்ம சூப்பரா இருந்துச்சு. குலாப் ஜாமுன் நல்லா இனிப்பா இருந்துச்சு.
எல்லாமே சூப்பர்.
ம்
ஐயோ, ஆனா
நல்லா வயிறு நம்பிடுச்சு.
ம் ஒன்று
பிரியாணி சூப்பர்.
வாட்டர்மெலன் மட்டும் இனிப்பா இல்ல.
ம்
அப்புறமேட்டுக்கு அந்த மட்டன் கோலா உருண்டை செம்ம.
கோலா உருண்டை. ம்
அப்புறமேட்டுக்கு பரோட்டா சூப்பர். பிரியாணி அல்டிமேட்.
அம்மா ஆனா அம்மா ஆனா அந்த வாட்டர்மெலன் வந்து ஒயிட் ஒயிட்டா கொடுத்துட்டாங்க.
டேஸ்ட் எல்லாமே வேற லெவல்ல இருந்துச்சு. ம் அது பழமா கொடுத்துருக்கலாம், காயா கொடுத்துட்டாங்க.
ஆமா
நண்பன் எப்படி இருந்துச்சு சாப்பாடு?
சாப்பாடு இன்னும் கொஞ்சம் வச்சிருக்கலாம்.
சூப்பர் சொல்லி சூப்பர் சூப்பர்.
சூப்பர் சொல்லிடு. ம் சரி சரி சரி, போங்க போங்க போங்க, அவ்வளோதான் வேலை முடிஞ்சுச்சு. இனிமேல் யாருக்கு வேணாலும் கத்திரிக்காய் குழம்பு சோறு தின்னுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பெல் பட்டன் கொடுங்க. அப்பதான் நாங்க போடுற நோட்டிஃபிகேஷன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
அவன் சொன்ன மாதிரி போட்டுருங்க.
இல்ல இந்த வீடியோ பிடிச்சிருந்தா pink and orange colour heart போட்டுருங்க.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் டாடா.
டாடா டாடா.